வணக்கம். இது உங்கள் AgniPuratchi செய்திகள்.
இறைவனின் திருப்பெயரைக் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த கோரி பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில தலைவர் சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெறும் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு எங்களையும் அழைத்தமைக்கு நன்றி. அரசியல் மற்றும் கொள்கை முரண் உள்ள கட்சிகள் இங்கு காணப்பட்டாலும் இந்த நிகழ்வுக்கு நாங்கள் ஏன் கலந்து கொள்ள வேண்டும்? ஏனென்றால் சாதி வாரியான கணக்கெடுப்பு, அதில் உங்களுக்கு என்ன வேலை என்று யாராவது கேட்கலாம். அதாவது அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்பார்கள். ஆம், அமாவாசையாக இருந்தவன் தான் இன்று அப்துல் காதராக இருக்கின்றான் என்பதை ஒரு தெளிவாக சொல்லி கூறி சொல்கிறேன். இன்று ஒவ்வொரு சமூகத்துக்கும் எவ்வளவு வாக்குரிமை இருக்கின்றது என்பது அடிப்படையில் சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தினால் ஒரே வீட்டில் முதல்வர், துணை முதல்வர், ரெண்டு மூணு MP க்கள், MLA க்கள் ஆக முடியாது என்ற காரணத்திற்காகத்தான் திமுக தொடர்ந்து இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பை நடத்த விடாமல் தடுக்கின்றது. இஸ்லாமிய மக்களுக்கு நீண்ட காலமா ஒரு கோரிக்கை இருக்கின்றது. பத்து விழுக்காடு இஸ்லாமியர்கள் இருந்து இந்த சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியில் ஏதோ பிச்சை போட்ட மாதிரி இந்த திராவிட கட்சிகள் போடுகின்றது என்கின்ற ஒரு இயக்கம். அப்போ அந்த சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தினால் இஸ்லாமியர்களுடைய விகிதாச்சாரம் எவ்வளவு என்று அம்பலப்பட்டுவிடும். அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொண்டேன். என்னுடைய அரசியலாசன் பழனி பாபா அடிக்கடி கூறுவார், டாக்டர் ராமதாஸ் ஐயாவுடன் இதே போன்று அனைத்து சாதியினர்களையும் ஒருங்கிணைத்து பல கூட்டங்களில் பேசியிருக்கின்றார், நடத்தியிருக்கின்றார், நடத்தி மாபெரும் வெற்றி காண வேண்டும் என்று பல முறை சொல்லியிருக்கின்றார். அந்த அடிப்பு அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு டாக்டர் அன்புமணி அவர்கள் இந்த நிகழ்வை நடத்துகின்றார் என்றால் நிச்சயமா பாராட்டணும். அது மட்டும் இல்ல, இந்த எங்க இஸ்லாமிய சமூகத்தினுடைய கோரி கொள்கைகள் என்ன, அதாவது என்ன தேவை இருக்கு அதை பூர்த்தி செய்ய மாட்டான். தேவை இல்லாததான் திமுக பூர்த்தி செய்வான். இப்ப பாருங்க, நேத்து இஸ்லாமிய தலைவர்களை எல்லாரும் அழைச்சு வச்சு ஹஜ்ஜி இல்லம் திறக்கிறான். ஹஜ்ஜி இல்லம் யாருக்கே லாபம்? யாருக்கும் லாபம் இல்லை. ஹஜ்ஜி இல்லம் இஸ்லாமிய சமூகத்துக்கு நன்மை இருக்கின்றா இல்ல. ஏன் சொன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் எட்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஒருத்தன் ஹஜ்ஜிக்கு போறேன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அவன் வீடு எடுத்து தங்க மாட்டானா ஹஜ்ஜி இல்லம்? ஏனென்றால் தேர்தல் வருகின்றது, இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்காக நடத்தக்கூடிய ஒரு நாடகம். ஆனா இஸ்லாமியருடைய கோரிக்கை என்ன? பல ஆண்டுகளாக சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை செய்ய வேண்டும். தேர்தலுக்கு முன்னாடியே திமுக வாக்குறுதி கொடுத்தது, ஆனால் நிறைவேற்றவில்லை.
அதை செய்யான்னா ஹஜ் இல்லம் திறந்து இஸ்லாமியர்களை ஏமாற்றுகின்றார். இதே போன்றுதான் சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தினால் அவர்களுக்கு ஆபத்து என்றுதான் தொடர்ந்து திமுக புறக்கணிக்கின்றது. இன்று டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் ஒட்டுமொத்த சமூகங்களும் ஒன்றிணைந்து இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்க வேண்டும். நிச்சயமாக இந்த நிகழ்வு மூலியமாக உடனே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த அனைத்து தலைவர்களுக்கும் மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.